நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷன் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நம் நட்சத்திரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாங்கம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்பவே முக்கியம். எந்த ஒரு விஷயம்னாலும் உடனே எடு பஞ்சாங்கத்தை பாரு, தேதியை குறி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பஞ்சாங்கம் நம்ம நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியம். அந்த பஞ்சாங்கம்னா என்ன அப்படின்னா அஞ்சு சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நம்ம பிறந்த நட்சத்திரம், நம்ம பிறந்த திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இதில் முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். நம்ம யாரையாவது பார்த்தா கூட நம்ம என்ன கேட்போம், நீங்கள் என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அந்த அளவு நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. அந்த நட்சத்திரம்னா என்னங்க, ஏங்க நமக்கு வந்து அந்த நட்சத்திரம் குறிப்பிட்ட நட்சத்திரம் வந்திருக்கு, நான் ஏங்க அஸ்வினியில பிறந்திருக்கேன், அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிங்கன்னா, நீங்க பிறந்த அன்னைக்கு ஆஹ் வானத்துல ஆகாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குதிரை தலை வடிவத்துல ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த அன்னைக்கு நீங்க பிறந்திருப்பீங்க. அந்த நட்சத்திரத்துக்கு பேரு அஸ்வினி. அந்த நட்சத்திரம் தோன்ற நாள்ல நீங்க பிறந்த நாள உங்களுக்கு அந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்குங்க. நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாலு பாதம், ஆக நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இது பன்னெண்டு ராசிக்குள்ள அந்த நூத்தி எட்டு பாதங்களையும் அடக்கிடுறாங்க. இப்ப நான் இந்த நட்சத்திர பலனை நான் எப்படிங்க பாக்குறது அப்படின்னு கேட்டா, மூணு நட்சத்திரம், ஒவ்வொரு மனிதனுக்கும் மூணு நட்சத்திரம் ரொம்பவே முக்கியமான நட்சத்திரம். என்ன நட்சத்திரம் அப்படின்னா விதி, மதி, கதி. நம்மளோட விதியை தீர்மானிக்கிறது, நம்மளோட மதியை தீர்மானிக்கிறது, நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற கதியை சொல்றது. இந்த மூணு நட்சத்திரமும் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம இப்ப ஜென்ம நட்சத்திரத்தை பத்தி மட்டும்தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். இப்ப இந்த மூணு நட்சத்திரத்தையுமே நம்ம பார்க்கணும். எந்த மூணு நட்சத்திரங்க அப்படின்னா நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதாவது சந்திரன் எந்த நட்சத்திரத்துல உங்க ஜாதகத்துல நிக்கிறாரு, உங்க லக்னம் எந்த நட்சத்திரத்துல நிக்குது, உங்க லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரு, இந்த மூணும் சேர்ந்துதான் உங்களோட தலையெழுத்தை தீர்மானிக்க கூடியது. அப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பத்தி நான் சொல்லும் போது உங்களோட சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்துக்கான பலன்களையும் கேளுங்க. அந்த மூணு நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், வழிபாட்டு முறைகள் சொல்லியிருக்கேன். அதையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த யோகங்கள் கிடைக்கும். இப்போ நட்சத்திரங்களை வரிசையாக நம்ம பார்க்கலாம். magam நட்சத்திரக்காரங்களுக்கான குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. மக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது வந்து கேதுவோட நட்சத்திரங்க.
இருபத்தி ஏழு நட்சத்திர வரிசையில பத்தாவது நட்சத்திரம் magam natchathiram. இது கேதுவோட நட்சத்திரம். அஸ்வினி, magam, மூலம் இது மூணும் கேதுவோட நட்சத்திரம். கேதுவோட நட்சத்திரத்துல இரண்டாவது நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரங்க. இது magam natchathiram இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிம்ம ராசிங்க. சிம்ம ராசிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சூரிய பகவான். இது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம். ஃபர்ஸ்ட் ஒன்னாம் இடம் காலபுருஷனுக்கு மேசம், ரெண்டாம் இடம் ரிஷபம், மூணாம் இடம் மிதுனம், நான்காம் இடம் கடகம், அஞ்சாம் இடம் சிம்மம். இந்த அஞ்சாவது வீட்டுல காலபுருஷனுக்கு அதிர்ஷ்டத்தை கொளி கொடுக்கக்கூடிய அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம வீடு. இந்த சிம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கேதுவோட நட்சத்திரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த magam natchathiramங்க. அப்ப இந்த மக நட்சத்திரக்காரங்க கிட்ட கேதுவோட மற்றும் சூரியனோட தன்மை அதிகமாக இருக்கும். இந்த கே சூரியனோட குணம், அதாவது எல்லாத்துலேயும் வந்து தான் ஃபர்ஸ்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் இவங்களுக்குள்ள இருக்குங்க. அதே மாதிரி கேது வந்து ஞானக்காரங்கன்னு சொல்லுவோம், அந்த ஞானமும் இவங்களுக்குள்ள இருக்குங்க. இந்த magam நட்சத்திரத்தோட வடிவம் எப்படின்னா அஞ்சு நட்சத்திரங்கள் சேர்ந்து ஒரு தொகுதியா உண்டானதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. மகத்துல பிறந்தா ஜகத்தை ஆளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப எல்லா மக நட்சத்திரக்காரங்களும் ஜகத்தை ஆள முடியுமா? ஏங்க என்னால என் என்னோட ஆஃபீஸ்ல கூட என்னால சரியா இருக்க முடியலைங்க அப்படின்னு கவலைப்படுறீங்களா? கிடையாதுங்க. எல்லாருமே ஜகத்தை ஆள முடியாது. ஆனா பத்து பேர் இருக்கிற இடத்துல இவங்க ஒரு லீடரா இருப்பாங்க. இவங்க கிட்ட ஒரு கமாண்டிங் பவர் இருக்கும். இவங்க பேச்சை கேட்டு மத்தவங்க நடந்துக்குவாங்க. அந்த மாதிரி தன்மையை கொடுக்கக்கூடியதுதான் இந்த மக நட்சத்திரங்க. நினைச்சதை முடிக்கக்கூடிய வல்லமை இவங்களுக்குள்ள சூப்பரா இருக்குங்க. ஆனா அடிக்கடி ஒரு கற்பனை உலகில் இவங்க சஞ்சரிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பேசியே விவாதம் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். அதுல ஜெயிக்கக்கூடிய தன்மையும் இவங்களுக்குள்ள இருக்கும். வாழ்க்கையில சாதிக்கணுங்கிற வெறி இவங்களுக்குள்ள டிஃபால்ட்டாவே இருக்குங்க. போன ஜென்மத்துல இவங்க கலை சம்பந்தப்பட்ட விஷயம், உணவு, நீர், ஒரு ஜோதிடரா இருந்திருக்கலாம், உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணியிருக்கலாம், ஒரு ஆசிரியரா இருந்திருக்கலாம். இவங்களாம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல magam சம்பந்தப்பட்டு பிறப்பாங்க. கோபம் வருங்க இவங்களுக்கு, கோபம் வராமைலாம் இல்லை. ஆனா வந்துச்சுன்னா கொஞ்ச நேரத்துல அதை வந்து மறந்துடுவாங்க. எல்லாத்துக்கிட்டையும் அன்பாவும் பாசமாவும் நடந்துக்குவாங்க. அடுத்தவங்க கிட்ட கை கட்டி வேலை செய்யறதே இவங்களுக்கு பிடிக்காதுங்க. நாலு பேர்த்துக்கு வந்து இவங்க வேலை கொடுக்கணும், அதுதான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மனசுல என்ன இருக்கோ அதை உள்ளதை உள்ளபடி அப்படியே பேசுவாங்க. இவங்களோட விஷயத்துல அடுத்தவங்க தலையிடுறது இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. அதாவது ஒருத்தவங்க அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா ஓரளவுக்கு பொறுமையா கேட்பாங்க. ஒரு அளவுக்கு மீறும்போது உங்க வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போங்க, எனக்கு தெரியும் எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை இருக்கும். இந்த மக நட்சத்திரத்துக்காரங்க வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே இவங்களே இவங்களோட லக்னமோ லக்னாதிபதி நிக்கிற நட்சத்திரமாவோ பரணியோ கேட்டையோ உத்திரட்டாதியோ வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குங்க. இந்த மக நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா இது அருமையான நட்சத்திரங்க. நான் தான் சூரியனோட ஆற்றல் இவங்களுக்குள்ள பரிபூர்ணமா இருக்கும். அதுவும் சூரியன் வந்து ஜாதகத்துல வலுவாக இருந்தாங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்க இவங்க குடும்பத்துல இருப்பாங்க, டாக்டர்ஸ் இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்களுக்கு குலதெய்வ தோஷம் இருக்குங்க. நிறைய மக நட்சத்திரக்காரங்களுக்கு குலதெய்வம் என்னன்னே தெரியாத, குலதெய்வ வழிபாடை விட்டு போயிருக்கும். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை தேடி கண்டுபிடிப்பாங்க. அந்த மாதிரி தன்மை இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு குலதெய்வம் இருக்கும், எதையாவது ஒன்று விட்டுட்டு கும்பிடுறது, இந்த மாதிரி இவங்களுக்கு குலதெய்வ தோஷம் வந்துடும். இந்த குலதெய்வ தோஷம் ஒரு குலத்துக்கு யாரால நீங்கணும் அப்படின்னு பார்த்தா இந்த magam நட்சத்திரக்காரங்களால தான் நீங்குங்க. எப்படிங்க குலதெய்வ தோஷத்தை நாங்கள் நிவர்த்தி பண்ணலாம்? ஆமாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி என்கிட்ட வந்து குலதெய்வம் தெரியலைங்க, இல்லை எங்களுக்கு ரெண்டு சாமி இருந்துச்சுங்க, முன்னோர்கள் வந்துட்டு ஒரு சாமி மட்டும் விட்டுட்டு கும்பிட்டுட்டாங்கங்க, நாங்கள் இதை எப்படிங்க நாங்கள் சரி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு உண்டான வழிமுறை இருக்குங்க. குலதெய்வ தோஷத்தை நீக்கக்கூடிய வழிமுறை. அந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணி குலதெய்வ தோஷத்தை நீக்கக்கூடிய தன்மை இந்த மகனம் magam natchathiram-த்துக்கு இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க அன்பால மட்டும்தான் இவங்களை அடக்க முடியுங்க. சண்டை கட்டியோ இல்லை கடுமையாக பேசியோ இவங்களை வந்து ஒரு சொல்ல கூட கேட்க வைக்கவே முடியாதுங்க. நல்ல ஞானக்காரர்களாக இருப்பாங்க, நல்ல புத்திசாலித்தனம் இருக்குங்க. இவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளில் முக்கியமான விஷயங்களை செய்யறத தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நிறைய ட்ராவல் பண்ணணும்னு நினைப்பாங்க, நல்ல சாமர்த்தியசாலிகளாக இருப்பாங்க. பித்ரு கடன் வந்து கொஞ்சம் இருக்குங்க. அதனால பித்ரு தோஷம் நீக்க வேண்டியது இவங்களோட கடமை, முக்கியமான கடமை. பல துறைகள்ல இவங்களுக்கு வந்து ஞானம் இருக்கும், ஒரு துறையில வந்து போக மாட்டாங்க. நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குங்க. எலும்பு பலம் இவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி தலையில சில சில பிரச்சனைகள் இவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் உண்மைக்கு புறம்பான செயல்கள் வந்து நடந்துச்சுன்னா இதை வந்து இவங்களால பொறுத்தவே முடியாது. தப்பு ஒரு இடத்துல நடந்துச்சுன்னா அது தட்டி கேட்குற வரைக்கும் இவங்களால நிம்மதியாவே இருக்க முடியாதுங்க. இதனாலேயே இவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே அதுதாங்க. சில இடங்கள்ல அமைதியா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பிரதிபலன் பார்க்காம உதவி பண்றதுல இவங்களுக்கு நிகர் இவங்க தாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க பிறக்கும் போது கேது தசை ஏழு வருஷங்க, சுக்கிர தசை இருபது வருஷம். சுக்கிர தசை இவங்களுக்கு கரெக்டா பருவத்துல வருங்க. ஆஹ் குட்டி சுக்கிரன் குடும்பத்துக்கு ஆகாது அப்படிம்பாங்க. ஆஹ் சுக்கிர தசை வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சுக்கிர தசை நடக்கும்போது இவங்களை நிறைய பேர் வந்து மக நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து சூரிய தசை ஆறு வருஷங்க, சந்திர தசை பத்து வருஷம், செவ்வாய் தசை ஏழு வருஷமும், ஆறாவது ராகு தசை பதினெட்டு வருஷமும் இவங்களுக்கு இருக்குங்க. பெண்கள் இந்த magam நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல தர்ம குணம் இருக்குங்க. நல்ல வீட்டை குடும்பத்தை பார்க்கறதுக்கான ஒரு சூழல், நல்லபடியாக குடும்பத்தை பார்த்துக்குவாங்க, வீட்டை சுத்தமா வச்சுக்குவாங்க. உத்தியோகம் வேலைக்கு போற பெண்களா இருந்தா உத்தியோகத்துல முழு திறமையா காமிச்சு வந்து ஒரு சீக்கிரம் டீம் லீடராகவோ இல்லை அந்த ஆஃபீஸில் வந்து ஃபுல் இன்சார்ஜ் அவங்க எடுத்துக்கிற மாதிரியான ஒரு அமைப்பும் இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு இருக்குங்க. அடுத்தவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இவங்களா தானே வெளியே போய் அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சு கொஞ்சம் பிரச்சனையிலேயே மாட்டிக்குவாங்க. அதனால உதவின்னு கேட்குறவங்களுக்கு மட்டும் இந்த மக நட்சத்திரக்கார பெண்கள் உதவி பண்ணுறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் தேவையில்லாமல் சிக்கல்களை மாட்டிக்குவீங்க. நிறைய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உயர் பதவியில் இருக்காங்க. குறிப்பாக இவங்களுக்கு வந்து உத்தியோகம் வந்து பார்த்தோம்னா அரசாங்க உத்தியோகமும் ஒரு டாக்டர்ஸாக இருக்கிறதுக்கும் ட்ராவல் ஏஜென்சியாக இருக்கிறதுக்கும் அது மட்டும் இல்லாமல் ஒரு டீச்சர் கைடன்ஸு கன்சல்டண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. இது வந்து எங்களோட குணநலனை பற்றி சொல்லிட்டீங்க. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் முன்னுக்கு வரணும்னா நாங்கள் எதெல்லாம் பயன்படுத்தலாம், எந்தெந்த விஷயங்களை எந்தெந்த உணவுகளை சாப்பிடலாம், எந்த கோயில்களுக்கு போகலாம், எந்த நிறத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா சுக்கிரன் வழிபாடும் சுக்கிரனுக்கு உண்டான மகாலட்சுமி தாயார் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மை கொடுக்குங்க. உங்களுக்கான மரம் அப்படின்னா ஆலமரங்க. ஆலமரம் நம்ம வளர்த்துறது சிரமங்க. அதனால ஆலமரம் இருக்கிற இடத்துல போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வர் வர்றது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. வாய்ப்பு கிடைச்சா வீட்டில் மல்லிகைப்பூ செடி வளர்க்குறது ரொம்பவே நல்லது. கோயில்களுக்கு போகும்போது சாமிக்கு கொஞ்சமாவது மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் சாத்துங்க. உங்களுக்கான மிருகம் ஆண் எலிங்க. எலியா எப்படிங்க வளர்த்த முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிள்ளையார் விநாயகர் வழிபாடு பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய சுண்டலியை வந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கான பறவை கழுகு. கழுகை வந்து கீச்சைனாக வச்சுக்கலாம், இல்லை கழுகு படத்தை வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டு அடிக்கடி பார்த்துக்கலாம். இது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னா கீரை உணவு உங்களோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. பழம் அப்படின்னா மாம்பழம் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல உணவுங்க. அதே மாதிரி நீர்ப்பூசணிக்காயை உணவுல சேர்த்துக்கிறோம், ரொம்ப நல்ல விஷயம். எந்த நட்சத்திரத்தை நாங்கள் பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரேவதி நட்சத்திரங்க. ரேவதி நட்சத்திரத்துல திருமணம் பண்றது இல்லை முக்கியமான விஷயங்களை செய்யறது இதெல்லாம் ரேவதி நட்சத்திரத்துல தவிர்த்துக்கோங்க. குறிப்பா வாழ்க்கை துணையை தயவு செஞ்சு ரேவதி நட்சத்திரமா பார்த்து எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு இது கொஞ்சம் குடும்பத்துல பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய நட்சத்திரம் உங்களுக்கு ரேவதி நட்சத்திரம். உங்களுக்கான பலகாரம் என்ன அப்படின்னா அதிரசம். அதிரசம் வந்து நீங்க சாப்பிட்றது, நீங்க பிறந்த நட்சத்திர நாள்ல அதை தானம் பண்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. சரி, எந்த வெற்றி சின்னத்தை நாங்கள் பயன்படுத்தலாம் விசிட்டிங் கார்டு பண்ணும்போது இல்லைன்னா எங்கள் ஆஃபீஸை வந்து கிரியேட் பண்ணும்போது எந்த மாதிரியான சின்னங்களை பயன்படுத்தலாம் அப்படின்னா ஊஞ்சல் ஊஞ்சல் இருக்க மாதிரி, ஆலமரமோட பிக்சர்ஸ் இருக்க மாதிரி, இல்லைன்னா உங்களோட முன்னோர்களோட படத்தை வைக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க.
உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் விராலிப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரணுங்க. அதே மாதிரி திருவெண்காடுல இருக்கக்கூடிய ஸ்வேதாரணேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வரணுங்க. இது புதன் கோவில். இது வந்து உங்க நட்சத்திர கோவிலுங்க. அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு வழங்கக்கூடிய தெய்வங்கள் கோவில்கள்னு பார்த்தோம்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுங்க. அதுக்கப்புறம் திருத்தங்கல் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய கோவில், திருவலங்காடுல இருக்கக்கூடிய கோவில், இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கோவில்கள்ங்க. எந்த இடத்துக்கு போயிட்டு வந்தா எங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு கேட்டோம்னா ஆறுல இருந்து அந்த கால்வாய் பிரிவும் பார்த்தீங்களா, அந்த கால்வாயில போய் குளிச்சுட்டு வர்றது, அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு வர்றது, நெற்களஞ்சியம் நெற்குவியலாக வச்சிருப்பாங்க இல்லைங்க, அந்த இடத்துல போய் நெற்களஞ்சியத்துல இருந்துட்டு வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அடுத்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கலர் எங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ivory colour, ash colour, light blue colour, இந்த மூணு கலரும் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. உங்களுக்கான லக்கி நம்பர்ஸ் அப்படின்னா ஆறு ஆறு நாலு ஏழு, இது உங்களுக்கான லக்கி நம்பர்ஸ்ங்க. உங்களுக்கு எந்தெந்த பொருள் வந்து பயன்படுத்தினா எங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எலுமிச்சை பழம், தேன், ஆரஞ்சு, காஃபி அதிகமாக குடிக்கிறது, காஃபி அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது, திராட்சை, நீங்கள் வந்து வீட்லேயே ஒரு குட்டி லைப்ரரி மாதிரி நிறைய புக்ஸ் வச்சுக்கிறது, அந்த புக்ஸை தினமும் ஒரு பத்து நிமிஷமாவது எடுத்து படிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணுங்க. அதே மாதிரி தாமரை பூ, இப்போல்லாம் வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா தாமரை வளர்த்துறாங்க, அதனால தாமரை பூ வளர்த்துறது, பன்னீர் பூ வளர்த்துறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சித்தர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. அதுவும் எந்த சித்தர் உங்களுக்கு அப்படின்னா சிவவாக்கியர். சிவவாக்கியர் சரியான சிவபக்தருங்க. இந்த சிவ சிவவாக்கியரை நீங்கள் வழிபட வழிபட உங்களுக்கு மிகச்சிறந்த யோகம் கிடைக்குங்க. குறிப்பாக சிவவாக்கியரோட ஃபோட்டோ கிடைச்சதுன்னா ஃபோட்டோ வச்சு நூற்றி எட்டு தடவை சிவவாக்கியர் மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்துட்டு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ச்சியாக இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றுனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நீங்கள் ரொம்ப நல்லா உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கையை அமைச்சுக்க முடியுங்க. இது வரைக்கும் நட்சத்திரத்துக்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோங்க. இந்த நட்சத்திரத்துக்கு நான் சொன்ன குணாதிசயங்கள் அப்படியே மேட்ச் ஆகுமா அப்படின்னா அதில் பார்க்கறதுக்கு சில விஷயங்கள் இருக்குங்க. அந்த உங்களுக்கு உங்கள் நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காரு உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அவர் ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, இல்லை வக்ரம் ஆயிட்டாரா, இல்லை அருமையான நல்ல இடங்கள்ல இருக்காரா, இல்லை மறைவு ஸ்தானங்கள்ல இருக்காரா, பகை பெற்று இருக்காரா, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தோம்னா தான் நான் சொன்னக்கூடிய குணாதிசயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் நிறைய டவுட் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. இதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.